ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஹalleluya. நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் அவர், நமக்கு அடைக்கலம் அவர், நம் கோட்டை அவர், நம் நம்பி இருக்கிறவர் அவர். ஹalleluya. ஒவ்வொரு நாளும் இந்த கோவிட்காக ஜெபிக்க மறந்துடாதீங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு நம்ம நினைச்சோம், திரும்ப ஸ்ப்ரெட் இன்க்ரீஸ் ஆகிறது என்ற செய்தி கேட்கும் பொழுது நிச்சயமாகவே ரொம்ப கஷ்டமா இருக்கிறது இல்லையா? எத்தனை உயிர்களை நம்ம நம்ம இழந்தோம், எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது, எத்தனை தொழில்கள் பாதிக்கப்பட்டது, மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, இன்னும் மனநிலையில எவ்வளோ பேர் வீட்டிலே இருந்து பாதிக்கப்பட்டாங்க. இன்னொரு ஊரடங்கு நமக்கு வேணாம். ஹalleluya. இன்னொரு கோவிட் வேவ் நம்ம தேசத்துல மற்ற தேசங்கள்ல வேண்டாம் என்று சொல்லி ஜெபிக்க மறந்துடாதீங்க. நீங்க போகும்போதும் உள்ளே போகும்போ வெளியே போகும்போதும் உள்ளே வரும்பொழுதும் நீங்க ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி, ஆண்டவரே என் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா, நீங்க ஜெபம் பண்ணி அனுப்புங்க. வெளியே போகும்போது ஆண்டவரே உன்னதமானவரே உடைய செட்டைகளின் நிழல்ல என்னை வைத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி ஜெபித்து ஜெபித்து போங்க. ஆண்டவரே நமக்கு பாதுகாப்பை தருவார். ஹalleluya. அவர் பாதுகாக்கலனா நம்முடைய மெஷர்ஸ் எல்லாமே வேஸ்ட். ஆனாலும் மாஸ்க் போடுங்க, சோஷியல் டிஸ்டன்ஸை கடைபிடிங்க, ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கொள்வார். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்ம குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த உபவாசத்தோடு ஆண்டவரே இந்த உபவாச நாளிலாவது இந்த வாரத்திலாவது இந்த மாதத்தின் கடைசிக்கு வந்துட்டோம் ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு வாஞ்சியோடு இருக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒரு அருமையான வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? சங்கீதம் நான்காம் நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனம். சங்கீதம் நான்கு எட்டு நான் வாசிக்கிறேன். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஹalleluya. நம்ம சமாதானத்தோடு நித்திரை செய்கிறது ஆண்டவர் கிருபை. ஹalleluya. அவர் மாத்திரமே நமக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். அநேகர் சொல்றீங்க, எனக்கு சமாதானமே இல்லை, படுக்கையில ஒரு நிம்மதி இல்லை, படுக்கையில ஒரு சமாதானம் இல்லை, படுத்தா தூக்கம் வரமாட்டேங்கிறது இல்லையா? இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஹalleluya. Dwell in safety. ஹalleluya. இன்றைக்கு நம்ம தங்குற நம்ம வீடு, நம்ம குடும்பம் எப்படி இருக்கிறது? உங்களுக்கு உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? உங்கள் அமைப்பு எப்படி இருக்கிறது? படுத்தா தூக்கம் வருதா? படுத்தா ஒரு நிம்மதி இருக்கிறதா? குடும்பத்துல நீங்க வாழ்கிற அந்த வீட்டுல ஒரு நிம்மதி இருக்கிறதா? நம்ம குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். இந்த உலகத்துல ஆண்டவர் முதல் முதல்ல உருவாக்கின உறவு கணவன் மனைவி என்ற அந்த உறவு தான் இல்லையா? ஆதாம் ஏவாளை அவர் உருவாக்கினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எபிரேயர் பதிமூன்று நான்குல பவுல் இப்படியாக சொல்லுகிறார், விவா விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது, விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது, எல்லாவற்றிலும் அது கனம் பெற்ற ஒரு காரியம். ஆனா இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அநேக வேறுபாடுகள், ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுகிறதில்ல, ஒருவரை ஒருவர் மதிக்கிறதில்ல, ஒருவருக்கொருவர் நல்லான பேசுறதில்ல, ஒரு சமாதானம் இல்லாம காணப்படுகிறது. இன்றைக்கு அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். தவறான உறவுகள், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ், இன்னும் பேட் ஹேபிட்ஸ், குடி பழக்கங்கள் குடும்ப உறவுகளை சிதைத்து கொண்டு இருக்கிறது. இன்னும் தவறான ஆலோசனைகள், அகித்தோப்பேலின் ஆலோசனையை அன்று ஆண்டவர் பைத்தியமாக்கி போட்டது போல இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஒருவேளை உங்கள் மனைவிக்கோ கணவருக்கோ தவறான ஆலோசனைகளை சொல்லி கொடுத்து ஒருவேளை உங்க குடும்ப உறவுக்குள்ள விரிசலை, கேப்பை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கிரியைகளுக்கு விரோதமாக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம், ஆனா குடும்பத்துல எங்கள் இருவருக்குள்ள அந்த டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிறது, எங்கள் இருதயம் ஒருவேளை தூரமா இருக்கிறது என்று சொல்லலாம். இன்னும் சிலர் சொல்வீங்க, நாங்க தூரமா இருக்கிறோம், ஃபிசிக்கலி தூரமாக இருக்கிறோம், அவங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க, நான் இங்கே இருக்கிறேன், அவருடைய வேலை அங்கே இருக்கிறது, நான் இங்கே இருக்கிறேன், அதனால எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை, எங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இல்லை, அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது என்று நீங்கள் சொல்றீங்களா? இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லா காரியங்களும் குடும்பத்தில் விரிசல்களை, கேப்ஸை கொண்டு வருகிற எல்லா காரியங்களிலும் நம்ம கடிந்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒருவரை ஒருவர் கனம் பண்ண இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். ஒருவேளை கணவராய் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம், நீங்க ஒப்பு கொடுங்க, நான் என் மனைவியை கனம் பண்ண இன்னைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஒருவேளை மனைவியாய் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம், எந்த சூழ்நிலை ஆனாலும் எந்த சூழ்நிலை ஆனாலும் இருதயத்திலேயோ வாயிலையோ வாயின் வார்த்தையிலையோ நான் கனம் பண்ண ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அநேக நேரங்கள்ல கோபமூட்டுகிற சூழ்நிலை வரும் பொழுது நம்முடைய வாயின் வார்த்தையினால நம்ம நம்ம குடும்ப உறவுகளை சிதைத்து விடுகிறவர்களா இருக்கிறோம். நீதிமொழிகள்ல ஒரு அருமையான ஒரு வசனம் உண்டு, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடைந்த பாழான பட்டணத்திற்கு ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மதில் இல்ல, பாழடைந்த பட்டணம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வீடாய் நம்ம வீடு காணப்படக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய ஆவியை கட்டுப்படுத்த, நம்முடைய நாவை கட்டுப்படுத்த, ஒருவரை ஒருவர் கனம் பண்ண இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிற சூழ்நிலை, கணவன் மனைவிக்கிடையில இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று தெரியாது. ஒருவேளை தூரமா இருக்கலாம், மனதளவுல நீங்க தூரமா இருக்கலாம். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே ஆண்டவரே இந்த இந்த டிஸ்டன்ஸை மாற்றுங்கப்பா, ஆண்டவரே இந்த டிஸ்டன்ஸை மாற்றுங்க ஆண்டவரே, ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூற எங்களுக்கு கிருபை செய்யுங்க.
எல்லாவற்றிலும் மன்னிக்கிற சுபாவத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரை. அன்பு கூற, கனப்படுத்த, ஒருவரை ஒருவர் நாங்கள் சார்ந்து, ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் பணிவிடை செய்து ஆண்டவரை, ஒருவரை ஒருவர் நாங்கள் தாங்கி ஆண்டவரை, இந்த குடும்பம் என்ற அந்த அழகான கட்டமைப்பை நீர் கொடுத்த ஆண்டவரை, நீர் எங்களுக்கு அமைத்து தந்த அந்த குடும்பத்தை ஆண்டவரை நாங்கள் அழகாக நாங்கள் பராமரிக்க, உம்முடைய தயவோடு உம்முடைய உம்முடைய கிருபையோடு நாங்கள் கட்டி எழுப்ப எங்களுக்கு கிருபை தாங்க. பெண்களாயிருக்கிற நீங்கள் ஜெபிங்க. ஆண்டவரே, புத்தியுள்ள ஸ்திரீயா இருக்க ஆண்டவரே, நான் புத்தியுள்ள ஸ்திரீயா இருக்க ஆண்டவரே, நான் வீட்டை கட்டி எழுப்புகிறவளா இருக்க, என் வார்த்தையினால் இடித்து போடுகிறவளா அல்ல ஆண்டவரே, கட்டி எழுப்புறவளா இருக்க எனக்கு கிருபை செய்யுங்க. கோபமூட்டுகிற சூழ்நிலையிலும் ஆண்டவரே அந்த சாந்தத்தை கடைபிடிக்க, ஆவின் கனியாகி அந்த சாந்தத்தை, நீடிய பொறுமை எங்களுக்கு தாங்க. பெண்கள் மாத்திரமல்ல, கணவர்களும் நீங்க ஜெபிங்க. நீடிய பொறுமையினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய ஆண்டவரே, உம்முடைய கனிகள் ஆண்டவரே, நீர் எங்களிடத்துல விரும்புகிற கனிகளை ஆண்டவரே நாங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாய் அமைய எங்களுக்கு கிருபை செய்வீராக. பிசாசின் கிரியைகளை நாங்கள் அழித்து ஜெபிக்கிறோம். எல்லா அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை நீர் பைத்தியமாக்கி போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, வெளியிலிருந்து வருகிற ஆலோசனை, வீட்டுக்குள்ளே இருந்து வருகிற ஆலோசனை எல்லாவற்றையும் நீர் பைத்தியமாக்கி போடுவீராக ஆண்டவரே. தவறான உணர்வுகள்ல இருக்கிற ஆண்டவரே குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த உறவுகளிலிருந்து ஒரு விடுதலையை நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த அந்த சுத்தமுள்ள விவாகத்தை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை பாராட்டுவீராக. குடும்பங்களில் சந்தோஷம் சமாதானம் இருப்பதாக ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இன்பம் உண்டு, சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு, துதி பாடல் உண்டு. இன்பம் உண்டு, சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு, துதி பாடல் உண்டு. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் வாழ்ந்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் வாழ்ந்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
ஹல்லேலூயா. அடுத்ததாக குடும்பத்துல முக்கியமான உறுப்பினர்கள் பிள்ளைகள். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கீழ்ப்படியாத பிள்ளைகள் இன்றைக்கு அநேகராய் இருக்கிறார்கள். இன்றும் அநேக பிள்ளைகள் அந்த டீனேஜ் பருவத்தை எட்டும் பொழுது அநேக பெற்றோர் எங்களுக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பும்போது சொல்றாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் கேம்ஸ் விளையாடி கொண்டே இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க, எங்களோட பேசுவதில்லை. என் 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 கணவர் பெற்றோரிடத்துல பேசாத பிள்ளைகள், பெற்றோரிடத்துல அன்பு கூறாத பிள்ளைகள், இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை பிள்ளைகள்னால கண்ணீரோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த உபவாச நாள்ல நம்ம பாரத்தோடு ஆண்டவர் சமூகத்துல நம்ம பாரங்கள் எல்லாவற்றையும் ஊற்றி விடும் பொழுது ஆண்டவர் அது ஜெபத்தை கேட்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தவறான உறவுகள், தவறான நண்பர்கள், தவறான பழக்கங்கள் இன்றைக்கு நிறைய கேள்விப்படுகிறோம். ஸ்கூல்லேயே போதை பழக்கத்துக்கு அவங்க அடிமை ஆகுறாங்க, மதுபானத்திற்கு அடிமை ஆகுறாங்க என்று நம்ம கேள்விப்படுகிறோம். இன்னும் நிறைய பெற்றோர்கள், நிறைய பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோரிடத்துல அன்பு கூறுறதில்ல, மதிக்கிறதில்ல, ரெஸ்பெக்ட் பண்றதில்ல. எவ்வளோ வேதனையோடு இருக்கிறாங்க நிறைய பெற்றோர் கண்ணீரோடு. என் பிள்ளை என்னை மதிக்கிறதில்ல, என்னிடத்துல பேசுகிறதில்ல, என்னிடத்துல ஒரு காரியத்தையும் ஷேர் பண்ணுகிறதில்ல, என்னிட என்னை கவனிக்கிறதில்ல. இன்னும் நிறைய வயதான பெற்றோர் சொல்லுகிறது, என் பிள்ளைகள் என்னை கவனிக்கிறதில்ல. எவ்வளவு ஆசையாய் வளர்த்திருப்பாங்க, எவ்வளவு நம்பிக்கையாய் வளர்த்திருப்பாங்க, என் பிள்ளை வளர்ந்து என்னை கவனிப்பான், என்னை ஆதரிப்பான் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம். வேதத்துல வாசிக்கிறோம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல, என் பிள்ளைகள் உன் பிள்ளைகள் உன் வீட்டை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல் இருப்பார்கள், உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல் இருப்பார்கள். நீங்க எல்லாரும் சொல்லுங்க, ஒருவேளை சூழ்நிலை அப்படி இல்லாமல் இருக்கலாம், நீங்க வாயை திறந்து சொல்வீங்களா, என் பிள்ளைகள் என் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல் இருப்பார்கள். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. உங்க சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியாது, ஆனா ஆண்டவர் அதை அறிந்திருக்கிறார். அதை மாற்றவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். கீழ்ப்படியாத பிள்ளைகள், ஹல்லேலூயா, பாவத்துல சிக்கி இருக்கிற பிள்ளைகள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகள் பலவான் கையில் இருக்கிற அம்புகளை போல இருக்கணும். சத்ருவின் கிரியைகளை அழிக்கிற அம்புகள் அம்புகளையா இருக்கணும். சத்ருவின் பிடியில விழுகிற பிள்ளைகளா இருக்கக்கூடாது. சொல்லுங்க, ஆண்டவரே நீர் அவர்களை தொடுவீராக, ஆண்டவரே ரட்சிப்பீராக, ஆண்டவரே ஒரு அன்பை நீர் ஊற்றுவீராக. பெற்றோர் மீது ஒரு அன்பை ஊற்றுங்க ஆண்டவரே. பெற்றோரை கவனிக்க ஆண்டவரே, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மரியாதையை மதிப்பை கொடுக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அவர்களோடு நீர் பேசுவீராக ஆண்டவரே. தூரமாயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மை விட்டு தூரமாயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பெற்றோரை விட்டு தூரமாயிருக்கிற பிள்ளைகள், மனதளவுல தூரமாயிருக்கிற பிள்ளைகளை சீக்கிரத்துல கிட்ட கொண்டு வாங்க ஆண்டவரே. உம்முடைய அன்புக்கு கொண்டு வாங்க ஆண்டவரே. பெற்றோரிடத்துல கொண்டு வாங்கப்பா. குடும்பத்துல சந்தோஷத்தை தாங்க ஆண்டவரே. பிள்ளைகள்னால அவமானத்தோடு மனதுக்கத்தோடு தலைகுனிந்த நிலைமையில இருக்கிறவர்களை நீர் பாருங்க அப்பா, கண்ணீரை பாருங்க ஆண்டவரே. பிள்ளைகளால தலை குனிந்து இருக்கிறார்களா ஆண்டவரே, அந்த சூழ்நிலையை மாற்றி பிள்ளைகள்னால தலை நிமிர்ந்து நிற்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. எந்த பிள்ளைனால வருத்தத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அந்த பிள்ளைகள்னால அவர்கள் பேரை பெருமைப்படுத்துவீராக. கிருபை தாங்கட்டும். பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
பிள்ளைகளே, வாலிபரே, தேவனை துதியுங்கள். வாழ்வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீர் துதியுங்கள். பெரியவரே, பிரபுக்களே, தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்திய துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
ஹல்லேலூயா. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற முதியோருக்காக நம்ம ஜெபிக்கணும். வேதத்துல வாசிக்கிறோம், முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையா இருப்பார்கள். ஹல்லேலூயா. முதியோருக்கு வருகிற பலவீனத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். அவர்களுக்கு ஆண்டவர் சிறந்த ப்ரொடெக்ஷனை, பாதுகாப்பை, பலத்தை, காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலத்தை தரணும். ஹல்லேலூயா. பிள்ளைகள் அவர்களை அவர்களை ஆதரிக்கிறவர்களா இருக்கணும். நிறைய முதியோர் கவலைப்படுகிறது, கண்ணீர் வடிக்கிறது, என் பிள்ளைகள் என்னை கவனிக்கிறது இல்லை, யாரும் எனக்கு ஃபோன் பண்றதில்ல, நோபடி விசிட்ஸ் மீ, நான் தனியா இருக்கிறேன், நான் பாட்டுக்கு தனி. அநேகர் சொல்லுவாங்க, என்னை யாரும் கவனிக்கிறது இல்லை, எனக்கு இந்த ஐந்தரை மணி ஜெபம்தான், நான் அதை பார்த்துட்டே எனக்கு நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் முதியோரை ஆதரிக்கிறவர்களா இருக்கணும். இன்னும் அநேக முதியோர் அவங்க மரண படுக்கையில இருக்கிறாங்க, படுக்கையிலேயே இருக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, மாதங்களாக வருடங்களாக படுக்கையிலேயே இருக்கிறார்கள். அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஆண்டவரே நான் படுக்கையில மட்டும் இருந்துடக்கூடாது, நான் படுக்கையில மட்டும் இருந்துடக்கூடாது, ஊழியம் செஞ்சுட்டே இருக்கணும், அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னபடியே அவங்க ஆண்டவருடைய ஆண்டவர் அவர்களை எடுத்துக்கொண்டார். இன்றைக்கு படுக்கையில இருக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னுடைய என்னுடைய அப்பாவோட அம்மா கூட சில மாதங்கள் படுக்கையில் இருக்கும்போது அவங்க பட்ட கஷ்டங்கள் பார்க்கும் பொழுது நமக்கே கஷ்டமா இருக்கும். அவங்களால எழுந்து உட்கார முடியாது, படுத்துக்கொண்டே இருக்கிறதுனால எவ்வளோ பலவீனங்கள். இப்படி அநேகர் அந்த ஓல்டேஜ் ஹோம்ஸில் படுத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் அநேகர் ஹாஸ்பிட்டல்ஸில் படுத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள கவனிப்பதற்கு அவங்க பிள்ளைகள் கூட இல்லை. அவ் மனதிலையும் வேதனை, சரீரத்திலையும் வேதனை, எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இன்னும் நிறைய முதியோர்கள் தங்களுடைய மருமகன் மருமகளால் கஷ்டப்படுறாங்க. அநேக நேரத்தில் மாமியாருக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அநேக மாமியார் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க, மருமகள்களும் மாறணும், மருமகள்களும் மனம் திரும்பணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அதற்காகவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். இதற்காக ஈனோக் அவங்க வந்து நமக்கு நம்மளை நம்மளோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது நீங்களும் பாரத்தோடு ஜெபிங்க. ஒருவேளை உங்க வீட்டில் முதியோர்கள் இல்லைன்னா மற்றவர்களுக்காக, கஷ்டப்படுற முதியோருக்காக நீங்க ஜெபிங்க. நிச்சயமாக ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்பார். ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, எஸ் ஜீசஸ், இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிற விண்ணப்பங்கள் ஒரு நாளும் வீணாய் விருதாய் போகாதப்பா. ஆண்டவரே, நாங்கள் முதியோர்களுக்காய் ஜெபிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, முதியோர்கள் குடும்பத்தின் தூண்களாய் இருக்கிறார்கள் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேகருக்கு முதியோர்களின் ஆலோசனை கிடைக்கிறதில்லை ஆண்டவரே. அநேகர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே முதியோர்களை இழந்து போய் இருக்கலாம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களை நீ கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேகர் மரண படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. அநேக மாதங்களாக நாட்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, படுத்த படுக்கையோடு கூட ஆண்டவரே அநேகரால் கவனிக்கப்படுகிறவர்களாக இருக்கலாம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீ கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா முதியோர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே பலன் அடையட்டும் ஆண்டவரே. முதியோர்கள் ஆண்டவரே பலப்படுத்துவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலன் உள்ளவனுக்கும் பலன் அற்றவனுக்கும் உதவி செய்கிறது லேசான காரியம் என்று நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே அநேகரை ரட்சிக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவரே அநேக முதியோர்கள் இருக்கிற இடங்களிலே எழும்பி நின்ற ஆண்டவரே உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம்மை உயர்த்த நீர் அவர்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அநேக முதியவர்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே விசாரிக்க கூட இல்லாமல் ஆண்டவரே முதியோர் இல்லங்களிலே இருக்கலாம் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. அவர்களை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திர ஆண்டவரே. அவர்களுக்காக நீர் மனம் இறங்குவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திர ஆண்டவரே. ஒரு நாளும் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்ன தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் நீர் ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவனா இருக்கிறீர் அப்பா.
அவர்களை நீர் ஆண்டவரே சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு ஏற்ற தேவைகள் சந்திக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, ஏற்ற உணவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அநேகருக்கு ஏற்ற நேரத்திலே உணவு இல்லாமல், உடை இல்லாமல் ஆண்டவரே, இருக்க இடம் இல்லாமல் அநேக ரோடுகளிலே இருந்திருக்கலாம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவனும் கெட்டு போவது உம்முடைய சித்தம் அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஆண்டவரே உறுதியாய் பற்றி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களை கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு பிரியமானதை செய்ய அவர்களுக்கு கற்று தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவனும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா கெட்டு போகாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தங்களுடைய தகப்பனை, தங்களுடைய தாயை ஆண்டவரே, தங்களுடைய தாத்தா பாட்டியை கவனிக்கிறவர்களா இருக்கட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக ஆதரவற்று போய் இருக்கலாம் ஆண்டவரே. அநேகரால் ஒதுக்கப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே. அநேகரால் ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே. நீர் அவர்களை கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு மனம் இறங்குவீராக அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநேக முதியவர்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பலன் குன்றி போய் இருக்கலாம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துவம் இல்லாமல் இருக்கலாம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவரும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவருமா இருக்கிறீர் அப்பா. இல்லாத ஒரு விஷயத்தை பெருக பண்ணுகிறது உம்மாலே முடியும் அப்பா, உம்மாலே கூடும் என்று நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. அநேக குடும்பங்களுக்கு தூண்களா எழும்பி நிற்கட்டும் ஆண்டவரே. அநேக குடும்பங்களுக்கு ஆண்டவரே ஆலோசனை கொடுக்கிறவர்களா எழும்பி நிற்கட்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஒரு முதியோர்களை எழுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல தருகிறோம்.
ஆமென்.
இயேசுவின் மூல ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நீடிய ஆயுள் தந்து நிறைவோடு நடத்திடுவார். நீடிய ஆயுள் தந்து நிறைவோடு நடத்திடுவார். முதிர் வயதானாலும் பசுமையாய் வாழச் செய்வார். முதிர் வயதானாலும் பசுமையாய் வாழச் செய்வார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம்.
ஹalleluya. நம் குடும்பத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவி உறவுக்காக ஜெபித்தோம், பிள்ளைகளுக்காக ஜெபித்தோம், நம்முடைய முதியோருக்காக ஜெபித்தோம். கடைசியாக ஒரு முக்கியமான குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம் வீடுகளில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தங்கணும். ஹalleluya. எந்த ஒரு ஒரு good gift is from the God அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஜோதிகளின் பிதா பிதாவினிடத்தில் எந்த நன்மையான ஒரு வரமோ ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது என்று நம்ம வாசிக்கிறோம். பரத்திலிருந்து பெற்று கொண்டால் ஒழிய ஒருவனும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு குடும்பங்கள்ல தடைப்பட்டு இருக்கிற ஆசீர்வாதங்கள், நீண்ட நாளாய் நம்ம ஜெபித்து வருகிற காரியங்களுக்கு ஆண்டவர் பதில் தரணும். இந்த உபவாச நாளில ஆண்டவர் நம் காரியங்களை வாய்க்க பண்ணணும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிங்க. ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஜீசஸ் மீட்ஸ் யூடியூப் ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனை நாட்களாக எத்தனை மாதங்களாக ஜெபிக்கிறார்களோ, என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே, குடும்பத்தில் அந்த ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, திருமண தடைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. வயதாகி கொண்டே இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே பெற்றோர் எவ்வளவு வேதனையா இருப்பாங்க ஆண்டவரே, எவ்வளவு பாரத்தோடு இருப்பார்கள் ஆண்டவரே. அந்த பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஒரு சந்தோஷமான நாட்களை அவர்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து நிற்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே பிரசவிக்க பண்ணுகிறவர், நீயே நீரே பெற பண்ணுகிறவர் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்துல கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பாரத்தை நீக்கி போடுவீராக. வாசல்களை திறந்து தாங்க, வாசல்களை திறந்து தாங்க. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக ஆண்டவரே. நீர் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, வீட்டிற்காக ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் தங்கும் சொல்லியிருக்கிறீங்களே, நிலையான வாசஸ்தலங்களை உண்டு பண்ணுவி தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வாகனங்களை வாங்கணும் என்று பிரயாசப்படுகிறவர்களுக்கு அவங்க பிரயாசத்திற்கு ஆண்டவரே பிரயாசத்தை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எவ்வளவு சம்பாதித்தாலும் எங்க போகுதுன்னே தெரியல, ஒரே கடன்கள், ஒரே பண தேவைகள் என்று பணத்திற்காக கஷ்டப்படுகிறவர்கள் ஆண்டவரே, பினான்சியலி கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய களஞ்சியம் நிரம்பும்படி ஆசிர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கைகளின் பிரயாசத்தை சந்தோஷமாய் அனுபவிக்கிற நாட்கள் அவர்களுக்கு வருவதாக. கஷ்டத்தோடு ஆண்டவரை விருதாவாய் உழைத்த நாட்கள் முடிந்து போகட்டும். எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு, நாங்கள் சிறுமைப்பட்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக வைக்கிற நாட்கள் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே, எத்தனையோ நாட்கள் கண்ணீர் வடித்துட்டோம், அழுதுட்டோம் ஆண்டவரே, போதும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் வீட்டில் சமாதானத்தை தருவீராக. நாங்கள் நித்திரை செய்யும் பொழுது அது எங்களுக்கு இன்பமா இருப்பதாக. நாங்கள் படுத்துறங்கும் பொழுது எங்களுக்கு அது சமாதானமா இருப்ப இருப்பதாக. கர்த்தர் நீரே எங்களை சமாதானமாய் தங்க பண்ணுகிறவர். கர்த்தாவே, நீரே எங்களை சமாதானமாய் தங்க பண்ணுகிறவர். குடும்பத்துல சமாதானத்தை, ஐஸ்வர்யத்தை, ஆசீர்வாதங்களை நீர் தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த உபவாச நாள்ல நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் கேட்ட ஒவ்வொரு காரியத்திற்கும் நீர் பதில் கொடுக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும். நல்லவரே வல்லவரே நன்றியா நாள் முழுதும். நல்லவரே வல்லவரே நன்றியா நாள் முழுதும். வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் கிருபையினால். காலைதோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். புகலிடம் நீரே பூமியிலே, அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும். புகலிடம் நீரே பூமியிலே, அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும். நல்லவரே வல்லவரே நன்றியா நாள் முழுதும். நல்லவரே வல்லவரே நன்றியா நாள் முழுதும். வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். காலைதோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால்.